மல்லிகை நகரென்றும் மாடக்கூடல் என்றும் கோவில் மா நகரென்றும் விழாக்களினுடைய நகரம் என்றும் தமிழின் தலைநகரம் என்றும் கலாச்சாரத்தினுடைய தலைநகரம் என்றும் கிழக்கு நாடுகளினுடைய ஏதென்ஸ் என்றும் அனைவராலும் அழைக்கப்படும் இந்த மாமதுரையினுடைய மணி மகுடங்களில் ஒன்றாக திகழும் இந்த கேலக்ஸி வாசகர் வட்டத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய 7 புத்தகங்களினுடைய வெளியீட்டு விழாவின் தலைமை பதவியை ஏற்று அதை சீராகவும் சிறப்பாகவும் இனிமையாகவும் இன்பமாகவும் நடத்தி கொண்டிருப்பவரும் மரியாதைக்குரிய தலைவர் தங்க தலைவர் அவர்களே, எழுச்சி மிகு வரவேற்புரை நிகழ்த்தி நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய மரியாதைக்குரிய பாரதி பாஸ்கர் அவர்களே, 7 நூட்களினுடைய ஆசிரிய பெருந்தகைகளே, இந்த நூட்களை திறனாய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திறனாய்வாளர்களே, மரியாதைக்குரிய ஆன்றோர்களே, மரியாதைக்குரிய சான்றோர்களே, கண்ணிமைக்கு ஒப்பான தாய்மார்களே, விழா நிகழ்ச்சிகளை மகிழத்தக்க வகையில் தொகுத்து அளித்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தொகுப்பாளர் அவர்களே, விழாவின் நிறைவில் தன்னுடைய இதயத்தால் நன்றியை இசைக்கையுள்ள மரியாதைக்குரிய நன்றியாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆயிரம் ஆயிரம் வணக்கங்களை பதிவு செய்து என்னுடைய 10 நிமிட உரையை நான் தொடர்கின்றேன். முதலாவதாக இந்த புனிதமான வாய்ப்பினை எனக்கு வாரி வழங்கிய கேலக்ஸி வாசகர் வட்டத்திற்கும் Udal Kural Uraividam நூலினுடைய ஆசிரியரும் மஸ்கட்டில் பணிபுரிந்தாலும் தமிழ் மக்களுடைய பண்பாட்டை, தமிழ் மக்களுடைய நாகரிகத்தை, தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்தை, தமிழ் மக்களுடைய மரபுகளை பிரதிபலித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கண்ணாடியாக திகழ்பவரும் திருக்குறள் வழி நடந்து திருக்குறளுக்கே பெருமை சேர்த்து கொண்டிருப்பவரும் என்னுடைய அன்பு மகன் பழனிவேல்ராஜன் அவர்களுடைய ஆருயிர் நண்பர் மரியாதைக்குரிய முனைவர் அரவிந்த் அவர்களுக்கும் என்னுடைய இதயங்கனிந்த நன்றியை நான் தெரிவிக்கும் போது என்னுடைய இதயம் இன்பத்தால் இனிக்கிறது, உள்ளமோ மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி துள்ளி குதிக்கிறது. இந்த பார்ப்புகழும் விழாவில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கிடைத்தவுடன் என்னுடைய உடலில் ஒரு இன்ப அதிர்வு ஏற்பட்டது என்றால் அது மிகையாகாது. அந்த இன்ப அதிர்வுகளோடு தான் தங்கள் முன்னால் நான் உரையாற்றி கொண்டிருக்கின்றேன், உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன் என்பதை சுட்டிக்காட்ட நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு நூலை உருவாக்கி அந்த நூலை வெளியிடுவது என்பது எவ்வளவு கடினமான பணி, எவ்வளவு கஷ்டமான பணி, எவ்வளவு சிரமமான பணி, எவ்வளவு சிக்கலான பணி என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த கடினமான பணியை, அந்த சிக்கலான பணியை கேலக்ஸி வாசகர் வட்டமும் முனைவர் அரவிந்த் அவர்களும் Udal Kural Uraividam நூல் வாயிலாக எளிதாக்கி இந்த சமுதாயத்திற்கு அளித்திருப்பதை எண்ணி தமிழ் சமுதாயமே உங்களை பாராட்டுகிறது, போற்றுகிறது. நீங்கள் உடைய சாதனை தொடர்ந்து நீங்கள் சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகிறது. சில நூல்கள் உழைக்கச் சொல்லும், சில நூல்கள் உழைத்ததை சொல்லும், சில நூல்கள் சிரிக்கச் சொல்லும், சில நூல்கள் சிந்திக்க சொல்லும், சில நூல்கள் வாழ்க்கையை சொல்லும், சில நூல்கள் வாழ்ந்ததை சொல்லும். மரியாதைக்குரிய முனைவர் அரவிந்த் அவர்களுடைய இந்த நூல் திரவ தங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய நீரினுடைய அருமைகளையும் பெருமைகளையும் சிறப்புகளையும் சிறப்பியல்புகளையும் படம் பிடித்து காட்டுவதோடு கட்டிடவியலினுடைய இதயமாக இயங்கும் காங்கிரீட் தயாரிக்கும் போது தூய நீர் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய கனவு இல்லத்தை அமைப்பதற்கு இந்த நூல் ஒரு ஒளி விளக்காக ஒளிர்கிறது என்றால் அது மிகையாகாது. பலரும் கரையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சிலர் மட்டும் ஆழ்கடலில் மூழ்கி முத்து எடுத்து தருவதைப் போல முனைவர் அரவிந்த் அவர்கள் கட்டுமான தொழில் எனும் கடலில் மூழ்கி எடுத்து கொடுத்துள்ள முத்துத்தான் இந்த நூல் என்றால் அது தவறாகாது. இந்தியாவினுடைய தந்தை என்று வரலாற்றால் அழைக்கப்படக்கூடிய மகாத்மா காந்தியடிகள் கடையனுக்கும் கடை தேற்றம் எனும் ஜான் ரஸ்கின் எழுதிய நூலை படித்த பின்புதான் அவர் மகாத்மா ஆனார். புண்ணிய பூமிகளில் ஒன்றான திருச்சுழியில் தோன்றிய வெங்கட்ராமன் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை படித்த பின்புதான் உலகம் புகழும் ரமண மகரிஷி ஆனார். இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்று கேட்டதற்காக பஞ்சாப் சிங்கம் பகத்சிங்கை கைது செய்து சிறையில் அடைத்து அவருக்கு தூக்கு தண்டனையும் அளிக்கிறது ஆங்கிலேய அடக்குமுறை அரசு. அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்காக சிறை அதிகாரிகள் வருகிறார்கள். அப்போது பகத்சிங் அவர்களை பார்த்து, சற்று நேரம் பொறுங்கள், நான் ஒரு புத்தகம் படித்து கொண்டிருக்கிறேன், அதை படித்த பின்பு வருகிறேன் என்று கூறி அந்த புத்தகத்தை படித்து முடித்த பின் தூக்கு மேடைக்கு சென்று தூக்கு கயிறை முத்தமிடுகின்றார். இந்தியாவில் தோன்றி உலகில் ஆன்மீக ஜோதி ஏற்றியவரும் ஞான சூரியனும் எட்டு திக்கும் பாராட்டும் சிந்தனையாளருமான சுவாமி விவேகானந்தர் நல்ல நூல்கள் நம்முடைய அறிவை திறக்கும் திறவுகோல் என்று குறிப்பிட்டார். இந்தியாவினுடைய ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்கள் புத்தகங்கள் படிப்போம், புதிய உலகு படைப்போம் என்று குறிப்பிட்டார். இப்போது நான் இங்கே சுட்டிக்காட்டிய நிகழ்வுகள் அனைத்தும் புத்தகங்களுடைய மேன்மையையும் அந்த புத்தகத்தை நாம் படிக்கும்போது நாம் அடையும் உயர்வையும் சுட்டிக்காட்டுகிறது. அடிமைகளின் சூரியன் என்று அடிமைகளினுடைய சூரியன் என்று அழைக்கப்படக்கூடிய ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் இதுவரை நான் படிக்காத ஒரு புத்தகத்தை யார் எனக்கு தருகிறாரோ அவர்தான் உண்மையான நண்பர் என்று குறிப்பிட்டார். இன்று மட்டும் அவர் உயிரோடு இருந்திருந்தால் முனைவர் அரவிந்த் அவர்கள் எழுதிய இந்த நூலை ஆப்ரஹாம் லிங்கனிடம் கொடுத்து அவருடைய உண்மையான நண்பருடைய பட்டியலில் நான் நிச்சயமாக இடம் பிடித்திருப்பேன் என குறிப்பிட்டு, நாம் அனைவரும் முனைவர் அரவிந்த் அவர்கள் இந்த நூலை படிப்போம், நம்முடைய வசந்த மாளிகையை உருவாக்குவோம். இதுதான் இன்றைய விழாவினுடைய முக்கிய செய்தியாக உலகம் முழுவதும் இந்த உலகம் உள்ளவரை ஒலித்து கொண்டே இருக்கட்டும் என குறிப்பிட்டு, பல்வேறு காரணங்களால், பல்வேறு காரணிகளால், பல்வேறு சூழ்நிலைகளால் அழுகை காட்சிகளும் ஆபாச வசனங்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்பங்களை உடைத்து சுக்கல் நூறாக்கும் நிகழ்ச்சிகளும், I am very sorry to say, புனிதமான உறவுகளை கொச்சைப்படுத்தும் வசனங்கள் நிறைந்த தொலைக்காட்சி தொடர்களால் தன்னுடைய உண்மையான உருவத்தை இழந்து போய்விட்ட இந்த சமுதாயத்திற்கு இத்தகைய புத்தக விழாக்கள் நிச்சயமாக சிறந்த மருந்தாக அமையும்.
இன்னும் நுணுக்கமாக கூற வேண்டுமானால் பக்க விளைவு இல்லாத மருந்தாக அமையும் என குறிப்பிட்டு, எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை என்னுடைய வாழ்வின் சிறப்பாக நான் கருதி இந்த சிறப்பை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் எடுத்துச் சென்று தமிழ் தாயினுடைய பொற்கரங்களில் ஒப்படைத்து அவர்களுடைய நல் வாழ்த்துக்களையும் நல் ஆசிகளையும் கேலக்ஸி வாசகர் வட்டத்திற்கும் முனைவர் அரவிந்த் அவர்களுக்கும் தெரிவித்து, நாம் அனைவரும் கேலக்ஸி வட்டத்தையும் அரவிந்த் அவர்களையும் பாராட்டும் வகையில் ஒரு நிமிடம் கையொலி எழுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான கையொலியோடு என்னுடைய மகிழ்வுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.